உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்களை சிறப்பான முறையில் பார்க்க போகிறோம். உலகமே எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் எனக்கு என்ன நடக்க போதோ, இந்த சனி பெயர்ச்சியால் எனக்கு நல்லா நடக்குமா, ஏற்கனவே பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, பட்ட கடன்லாம் தீருமா, தொழில் ரொம்ப மோசமாக, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு, இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருப்பேனா, இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் முடியுமா, இந்த வருஷமாவது குழந்தை பிறக்குமா, இந்த வருஷமாவது வீடு வாங்கிடுவேனா, இந்த சனிப்பெயர்ச்சினால் எனக்கு என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஐயோ ஏழரை நடக்க போதே, ஏழரை வரப்போதே, யாருக்கு? மேசராசிக்கு. ஆக இப்படி ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைத்த சனி பகவான், அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நம்மை படைத்த அந்த ஈசன் சிவபெருமானே திருவோடு எந்த நிலை, திருவோடு எந்த நிலை அந்த சனி பகவானால் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனுக்கே அந்த நிலை ஏற்பட்டது. விநாயகப் பெருமான் ஒருவரை மட்டும்தான் சனி பகவான் பிடித்து ஆட்டி வைக்க முடியவில்லை. மற்ற அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் ஆட்டி வைத்த சர்வ லோகத்தையும் ஆட்டி வைத்தவன் இந்த சனி பகவான். இப்பிரபஞ்சத்தில் பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். புத்தி பேதலிப்பது, அதே நேரம் திருமண தடை ஏற்படுத்துவது, இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் என்று தாரத்துக்கு மேல் தார திருமண வாழ்க்கை ஏற்படுத்துவது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவது, வேலை இல்லாத நிலை உருவாக்குவது, நாற்பது வயதானால் கல்யாணம் முடியாத நிலை, நாற்பது வயதானால் எந்த வேலை நிரந்தரமாக இல்லாத நிலை, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசானால் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, கர்மாவின் அடிப்படையில் கர்மாவின் அடிப்படையில் கர்ம வினையின் அடிப்படையில் பாவங்கள் பாவங்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சென்ற பிறவியில் சென்ற பிறவியுடைய பலன்களை அனுசரித்தே நீதி வழங்கக்கூடியவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான்.
ஆக பஞ்சம சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகத்தை ஒரு ஜாதகருக்கு கடும் பாவியாகி பாவங்கள் செய்வதில் பரமசக்தி வாய்ந்தவராகிறார். ஒருவன் கேடு, அதாவது ஒருவன் ஒரு ஜாதகன் கெட்டு போவதை விரைவில் செய்து விடுவார். ஒரு ஜாதகனுடைய புத்தியை கெடுத்து அவன் பல விதத்தில் கடும் பாவியாக எல்லாராலும் ஏசப்படுகின்ற, அட பாவி இப்படி பண்ணிட்டு தொலைஞ்சிட்டியாடா, இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய தவறுகளை அவனை செய்ய தூண்டுபவன் இந்த சனி பகவான். அதாவது பாதகமான பாவங்களை செய்வதில் அந்த காரியத்தை செய்வதற்கு சனி பகவான் மூல காரணமாகிறார். ஏனென்றால் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவர். மகர ராசி ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சனி பெயர்ச்சி. மகர ராசியை ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் கொண்ட சனி பகவான் இப்ப தனது மூல திரிகோண திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி. ஏனென்றால் குருவின் வீடான மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது சனி சரித்திரத்தில் பலரின் சரித்திரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். பலரின் சரித்திரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். அதுல சந்தேகமே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். அதே நேரத்தில் சாதகம் செய்வதில் ஒரு ஜாதகன் சாதிப்பதில் ஒரு சாதகமாக சனி பகவான் அமைவதில் மிகப்பெரிய ஒரு முதன்மை முதன்மை நிலை அடைகிறார். ஒரு ஜாதகனுக்கு சோதனை வேதனையும் கொடுக்கிறது அவரே தான். ஒரு ஜாதகனை சாதிக்க வைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பவனும் அதே சனி பகவான் தான். ஒருவனை ராஜாவாக்குவதும் அந்த சனி பகவான், அந்த ராஜாவுக்கு கூஜா தூக்கக்கூடிய பணியை அமர்த்துவதும் அந்த சனி பகவான் தான். சாதாரண டூ வீலர் ஒர்க் ஷாப் முதல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அதற்கு காரகன் சனி பகவான். வயல் காடு விவசாயத்திற்கு காரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், அனைத்து தொழிலுக்கு காரகன், சர்வ தொழிலுக்கும் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உலகத்தில் அன அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் அவர்தான் முதன்மையான காரணகர்த்தா. ஆக அனைத்து மக்க உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஈசனை ஈசனை ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆட்டி படைத்த அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஈசன் தனது பணியை செய்ய விடாமல் அப்படியே ஸ்தம்பித்து உலகமே ஸ்தம்பித்து போச்சு. ஈசனால் எதுவும் செய்ய முடியல, உலகமே அப்படியே நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈசனுக்கே தந்தவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனி ஈஸ்வர பகவான் என்று அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக அமையப்போகிறது. அதற்குரிய பலன்களை அதே நேரத்தில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் பல சோதனை வேதனையெல்லாம் கொடுத்து ஆட்டி வைக்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படுகின்ற மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சி, வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு அதிபதியான குருவின் வீடு, அப்படிப்பட்ட மீன ராசியில் பெயர்ச்சி அடைகின்ற சரித்திரத்தில் முக்கிய இடம் பிடிக்கப் போகின்ற முக்கியமான சனி பெயர்ச்சி, அதுவும் கடக ராசிக்கு பாக்கியஸ்தானம். செய்கின்ற தொழில், பெயர், புகழ், வருமானம், முன்னேற்றங்கள், பதவிக்கு மேல பதவி, புகழுக்கு மேல புகழ், செல்வங்களுக்கு மேல செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனை யோகங்களும் பதவி யோகத்தையும் தருகின்ற, சொத்து யோகத்தை தருகின்ற ஒரு ஸ்தானம் தான் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடத்தில் பெயர்ச்சி அடைகின்றார் கடக ராசிக்கு. அஷ்டமத்து சனி அடியோடு விலகி, அஷ்டமத்து சனி அடியோடு விலகி, அடி அதாவது அடி மேல அடி வச்ச அம்மி நகரும் என்பது போல ஒவ்வொரு அடியாக உங்களுக்கு வெற்றியின் அடிகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆக இந்த முன்னேற்றத்தின் அடிகள் என்பது ஒவ்வொரு அடிகளும் ஒவ்வொரு இடமா மாறுது. உங்களுக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடத்துக்கு வருது, எட்டாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வருது. சனிபான் ஒவ்வொரு இடத்துக்கும் உங்களை ஒவ்வொரு கட்டத்திற்கு முன்னேற்றமாக கொண்டு செல்கிறார். கடந்த காலம் மோசம் சொல்லிடுமா, ஒரு சில பேருக்கு மோசமா இருக்கும், அவங்க ஜனனம் ஜாதகம் சரியில்லாமல் வந்திருக்கும். ஆனா கடந்த காலங்களும் நன்றாகத்தான் இருந்திருக்கிறது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அஷ்டமத்து சனி நிறைய முன்னேற்றத்தை கொடுத்திருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி அடியோடு விலகி அடி, அதாவது பார்த்தீங்கன்னா அடி மேல அடி வச்சு அம்மி நகரம் என்பது போல பல யோகங்களை, பல வெற்றிகளை, பல தொழில் யோகங்களை, பல பதவி யோகங்களை, பல செல்வ யோகங்களை தரக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த குருவின் வீட்டில் சனி பெயர்ச்சி அடைவது ச கடக ராசிக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றம்.
நல்ல பதவி யோகம், நல்ல தொழில் யோகம், நல்ல திருமண யோகம், நல்ல சொத்து யோகங்கள், பூர்வீக சொத்து யோகங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு சிறந்த வாழ்க்கை அமையக்கூடிய நல்ல யோகங்கள். பிள்ளைகளால் நிறைய சிரமம் ஏற்பட்டிருக்கும், அந்த பிள்ளைகளுக்கு நல்ல வழி கிடைக்கும். தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். காசு பணத்திற்கெல்லாம் பஞ்சமே வராது. பாக்கியஸ்தான் செல்வங்களை கொட்டித் தருகின்ற பாக்கியஸ்தானம். அப்பேற்பட்ட இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார், பெயர்ச்சி அடையப் போகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அரசியல் அரசியலில் முக்கிய முக்கிய சரித்திரத்தில் இடம் பிடிக்கப் போகிறார்கள் கடகராசிக்காரர்கள். பூமி, இடம், வாசல், சொத்துக்களை பெறுவதில் முன்னணியை வகிக்கக்கூடியவர்கள். சொத்துக்கள் இல்லாதவர்கள் கூட சொத்துக்கள் சேரக்கூடிய முக்கியமான இடம். தந்தையின் மூலம் மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய இடம். தந்தை முன்வந்து அவர் கடகராசிக்காரர்கள் எத்தனையோ பேருக்கு நல்ல தொழில்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம். நீண்ட தூர பயணம், வெளிநாட்டு பயணத்தின் மூலம் நல்ல பல யோகங்களை பெறலாம். நல்ல திருமணத்தால் நல்ல யோகங்கள் பெறலாம். தொழில்கள் மூலம் வருமானம் பெறலாம். நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல பதவி வாய்ப்பு. ஆக அனைத்து யோகங்களும் பெறக்கூடிய, உலகமே உற்று பார்க்கக்கூடிய, ஊர் உலகமெல்லாம் கடகராசிக்காரர்களை வியந்து பார்க்கக்கூடிய சிறந்த முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்பட போகின்றது. கடகராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மகர ராசி அதிபதியும், எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கும்பராசி அதிபதியும், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் தனஸ்தானம் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குருவின் வீட்டில் பெயர்ச்சி அடைந்திருப்பது கடகராசிக்கு சரித்திரத்தில் முக்கிய இடம் பிடிக்கப் போகின்ற ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானமாக அமைகிறது. ஆக கண்டிப்பாக எல்லா விதத்திலும் கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு செல்வ யோகத்தை, சொத்து யோகத்தை, ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி கட்டுவாங்க, ஒரு கல்யாண மஹால் கட்டலாம், ஒரு கோயில் கட்டக்கூடியவர்கள். கோயில் கட்டுறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் ஆலய பணிகள் சிறந்து செய்யலாம், அமைச்சர் போன்ற பதவியில் இருந்து இருக்கலாம், ஆலய பணிகளும் சிறந்து விளங்கலாம், அரசியலில் சாதிக்கலாம், சொத்து சுகத்தை சேர்க்கலாம், பூமி யோகங்கள், பதவி யோகங்கள், செல்வ யோகங்கள், நல்ல திருமண யோகங்கள், நல்ல புத்திர யோகங்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா யோகங்களையும் பெறக்கூடிய சகல பாக்கியங்களும் பெறக்கூடிய அந்த பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தப் போகிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. கடகராசிக்கு வாழ்க்கையில் கடகடவென எல்லா யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகக்காரர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தொன்பது மறந்து விடாதீர்கள். ஆக ஏதாவது சந்தேகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கிளை நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. என்னங்க ஜாதகத்தை நேர இடத்துல பார்த்து ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, நாங்கள் எங்கே எத்தனை இடத்துல ஜாதகத்தை பார்க்குறது, இப்படி ஒரு வேதனை எல்லாருக்கும் இருக்குது.
பிரம்மனால், நல்ல கவனிங்க, ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏன்? எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக இறைவனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் எப்படி தவறாகும்? ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தான் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்கணும். ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பாக இருக்கணும். ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை தெல்ல தெளிவாக சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.